இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதோட மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட ஸ்டிக்கர்ஸ்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. அடுத்தது ஒரு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நான் எப்படி கட் பண்ணுறனோ அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாம். குமார் சர்மா, அன்னபூரணி, அவந்திகா, செல்வராணி, சரவணன், உமா, பிரதர்ஷனா, கல்பனா, ஆரோக்கியா, பிரீத்தி சதீஷ், மணி, இருளப்பன் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பிளாஸ்டிக் பாட்டிலை அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பாட்டிலுடைய மேல் பகுதியை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாட்டம் போர்ஷனை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபைனலாக உங்களுக்கு இப்படி தாங்க கிடைக்கும். டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் அழகாக ஷேப்பாக. இப்போ நம்ம இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கலர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கீழே பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கணுன்றதுக்காக நான் வந்து யூ ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த போர்ஷனை ரிமூவ் பண்ணிடுறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது இதுக்கு மேலே வந்து அழகாக கலர் பெயிண்ட் வந்து பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய கலர் பெயிண்ட்டை அழகாக இதுக்கு மேலே வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா கிஃப்ட் ரேப்பர் கூட இதே மாதிரி கட் பண்ணி நீங்கள் அழகாக ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம கலர் பண்ணி முடித்த பிறகு மேலே வந்து சின்னதாக வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணுறதுக்காக போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஹோல்ஸ் போட்டுட்டு இப்போ ஹேங் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டாண்டில் குட்டி சைஸ் கொட்டாங்குச்சி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி உள்ளே வச்சு விட்டுருங்க. அந்த கொட்டாங்குச்சிக்கு உள்ளே இந்த மாதிரி ஒரு காட்டனை வந்து கட் பண்ணி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா கார்ட்போர்ட் பாக்ஸ் உடைய அட்டை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு சூப்பரான கேண்டில் ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. என்கிட்ட கேண்டில் இல்லாததால் நான் வந்து விளக்கு வச்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் விளக்கை ஏற்றி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கேண்டிலை வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி இதில் நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா பார்க்கவே க்யூட்டாக அழகாக இருக்குங்க. ஹேங் பண்ணி யூஸ் பண்ணுறதால குழந்தைங்களும் கை வைக்க மாட்டாங்க விளக்கில். இந்த மாதிரி பழைய வளையல்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் நிறைய இருக்குன்னா அதை வந்து தூக்கி குப்பையில் போடாதீங்க. இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணி சூப்பராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பேங்கிள் கூடவே ஒரு பிரைட்டாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடிச்ச கலரில் இருக்கக்கூடிய ஒரு ஓல்டு கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேங்கிளை உள்ளே வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி துணி தைக்கிற நூல் இருக்கு இல்லைங்களா, அந்த நூலை வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. டைட்டாக வந்து நாட் போட்ட மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிவிடுங்க அந்த கயிறை. அதுக்கப்புறம் கிளாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஃபைனலாக உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம எடுத்திருக்க எல்லா பேங்கிள்ஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாத்தை யூஸ் பண்ணி அழகாக கயிறு போட்டு கட்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்தால் போதும், உங்களுக்கு பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக அழகாக க்யூட்டான ஒரு ஃப்ளவர் மாதிரி சென்டரில் இருக்கும் அந்த பேங்கிளில். அதே மாதிரி அந்த டிசைன் அந்த சுருக்கமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்க நீட்டாக அழகாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணிங்கன்னா போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. வேறு தனியாக எக்ஸ்ட்ரா டிசைன்ஸ் எதுவுமே போட வேண்டியதில்லைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி கட் பண்ணி ரோல் பண்ணுறனோ அதே மாதிரி நீங்களும் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. உமா, அம்மு, அன்பு, ஹனி லாங்குவேஜ், அன்னபூரணி, ஜெய் சுச்சி, கேசவன் பெருமாள், கிரிஜா, நிவேதிதா, ராமன், ஆரோக்கியா, பிரீத்தி சதீஷ், ஜெய்ஹிந்த் தமிழ் சேனல் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா பேங்கிள்ஸையுமே அழகாக ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்த பிறகு இது கூடவே நம்ம வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக் எடுக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸை சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எத்தனை பீஸ் தேவைப்படுதோ அத்தனை பீஸ் வந்து உடச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எத்தனை பேங்கிள்ஸ் எடுத்துருக்கிறோமோ அந்த எல்லா பேங்கிள்ஸையும் அட்டாச் பண்ணுற மாதிரி தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம எடுத்திருக்க அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை இந்த பேங்கிள்ஸை ஜாயின் பண்ணி அரேஞ்ச் பண்ணுறதுக்காக நான் க்ளூ அப்ளை பண்ணி அந்த பேங்கிள்ஸுக்கு பேக் சைடில் வந்து ஒட்டி எடுத்துக்கிறேங்க. ஸோ நம்ம அந்த ஃப்ளவர் ஷேப் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஃப்ரண்ட்டில் வைக்க போகிறோம். ஸோ அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக் ஒட்டுறோம் பார்த்தீங்களா, அதை வந்து பேக் சைடில் யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ அதனால் உள்பக்கமாக இருக்க மாதிரி அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை ஒட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபைனலாக இந்த மாதிரி தாங்க இருக்கும். அடுத்தது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பேக் சைடில் எங்கெல்லாம் விட்டு போயிருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே ஹேங் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை யூஸ் பண்ணி நம்ம க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த கயிறை வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி முடிச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இதுக்கு மேலே வந்து இன்னொரு கிளாத் கட் பண்ணி அதையுமே அந்த பேங்கிளோடு சேர்த்து ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு ஹேங் பண்ணுறதுக்கு. பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான வால் ஹேங்கிங் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஓல்டு கிளாத்தையும் பழைய பேங்கிள்ஸையும் வச்சு ஒரு க்யூட்டான சூப்பரான ஒரு வால் ஹேங்கிங் ரெடி பண்ணியாச்சு. இந்த வால் ஹேங்கிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொட்டாங்குச்சிலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கொட்டாங்குச்சியெல்லாம் வந்து தேங்காவை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தூக்கி குப்பையில் தான் போடுவோம். அப்படி குப்பையில் போடாமல் இந்த கொட்டாங்குச்சியை வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறாங்க. ஒரு கொட்டாங்குச்சி வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக எடுத்துக்கோங்க, இன்னொன்று வந்து பெருசாக எடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டுமே வந்து ஈக்குவலாக எடுத்தால் கூட ஓகே தான். இப்போ நம்ம அந்த கொட்டாங்குச்சியை மேலே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பேங்கிள்ஸும் ஒரு அஞ்சு ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேங்கிள்ஸ் எடுத்துக்கலாம். அந்த பேங்கிள்ஸை ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா ஒட்டி விட்டுருங்க. உங்ககிட்ட ஹைட்டாக இருக்க மாதிரி பேங்கிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே கூட ஒரே பேங்கிளாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த பேங்கிளுக்கு மேலே சின்ன சைஸ் கொட்டாங்குச்சி எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஒட்டி விட்டுடலாங்க.
இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பெரிய சைஸ் கொட்டாங்குச்சி எடுத்துக்கலாம். அந்த பெரிய சைஸ் கொட்டாங்குச்சியில் ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நான் வந்து ஒட்டுற மாதிரி நீங்களும் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பெரிய கொட்டாங்குச்சியை நீங்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த சின்ன கொட்டாங்குச்சி கூட ஒட்டி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபுல்லாகவே வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸை ஒட்டி முடிச்சுட்டேன். இப்போ நம்ம ஐஸ்கிரீம் ஸ்டிக்குடைய இன்னொரு முனையை வந்து கீழே இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சி கூட க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் கிடச்சிருங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நீங்கள் பெயிண்ட் பண்ணுறதுனாலும் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம், அப்படியே யூஸ் பண்ணுறதானாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா தைல பாட்டில்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன். மேலே வந்து ஏர் பேண்ட்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மேலே வந்து ஸ்டோர் பண்ணும்பொழுது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய பொருட்களை போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பொட்டு பேக்கெட்ஸ், இந்த மாதிரி hair band, safety pin, hair pin இதெல்லாம் போட்டு மேலே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேங்கிள்ஸ் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதே ஆர்கனைசரை நீங்கள் கிச்சனில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காஃபி தூள் பேக்கெட்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ண. தேவைப்பட்ட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டிக்கு கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்க்ரப்பரை அந்த ஸ்டிக்குக்கு மேலே வச்சு இந்த மாதிரி டைட்டாக வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. என்கிட்ட ரப்பர் பேண்ட் இல்லாததால் ஏர் பேண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு கயிறை கூட யூஸ் பண்ணி ஸ்ட்ராங்காக வந்து டைட்டாக கட்டி எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டிக்கும் அந்த ஸ்க்ரப்பரும் ஒன்றோட ஒன்று சேர்ந்துருக்க மாதிரி இருக்கணும். பிரிஞ்சு வராத அளவுக்கு டைட்டாக வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து ஃப்ளாஸ்க்கு, வாட்டர் பாட்டில்ஸ்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலாக இருக்கட்டும், ஃப்ளாஸ்க்காக இருக்கட்டும், நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கை வந்து உள்ளே விட்டு க்ளீன் பண்ண முடியாது, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அடியில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போகவே போகாது, அப்படியே இருக்கும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளாஸ்கில் அடியில் படிஞ்சிருக்கக்கூடிய அந்த டீ கரை, பால் கரைலாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுடைய டாய்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடுச்சுன்னா தூக்கி குப்பையில் தான் போடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாரி மாதிரியான ஒரு டாய் தான். ஸோ அது வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னு கீழே தான் போட்டுட்டு இருந்தாங்க என் பசங்க. ஸோ இதை வந்து கொஞ்சம் ரீசைக்கிளிங் பண்ணலான்னு சொல்லிட்டு யோசித்தேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த எல்லோ கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த பாடி போர்ஷனை மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். அதில் சீட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், உட்காரத்துக்கு சீட்ஸ் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா அழகாக நம்ம இந்த மாதிரி குக்கர் விசில்ஸ்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்க யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனுடைய ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் போர்ஷன் கொடுத்துருக்காங்க. அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விசில்ஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் தான் வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரே ஒரு டாயில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் விசில்ஸ் வரலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக நீட்டாக அழகாக இருக்குங்க. இந்த குக்கர் விசில் ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னா கூட கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள்.
உங்களுடைய ஐடியாஸை வீடியோவாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே நீட்டாக அழகாக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்குங்க. ஸோ கீழே விழவே விழாது. நம்ம குக்கர் விசில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சுருவோம், அவசரத்துக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய மேல் பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பாட்டிலுடைய மூடியை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம ஒரு சூப்பரான கிச்சன் டிப்ஸ் தாங்க யூஸ் பண்ண போகிறோம். நம்ம கிச்சனில் நிறைய பிளாஸ்டிக் கண்டெய்னராக இருக்கட்டும், சில்வர் கண்டெய்னராக இருக்கட்டும் வாங்கி அடுக்கி வச்சுருப்போம். இருக்கிறவங்கள பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ இல்லாதவங்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பருப்பு பேக்கெட்டாக இருக்கட்டும், எந்த பேக்கெட்டை ஓப்பன் பண்ணாலுமே இதை வந்து ஒரு கண்டெய்னரில் கொட்டி வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் இருந்தால் போதும், இந்த கவரையே ஒரு கண்டெய்னராக மாற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய அந்த மூடியை வந்து அந்த கவருக்கு உள்பக்கத்தில் வச்சு விட்டுட்டு டைட்டாக வந்து ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. டைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மூடியும் அந்த பிளாஸ்டிக் கவரும் அட்டாச் ஆகிடும். உங்களுக்கு தனித்தனியாக வரவே வராது. பாருங்கள், தலைகீழாக கவுத்தா கூட கீழே கொட்டவே கொட்டாதுங்க பருப்பு. ஸோ எப்போ தேவைப்படுதோ அப்போ அந்த மூடியை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு பருப்பை எடுத்துகிட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி இதை வச்சுக்கலாங்க. இனிமேல் காசு கொடுத்து பிளாஸ்டிக் கண்டெய்னர் வாங்கி தான் யூஸ் பண்ணணும் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டிலே அழகாக வந்து இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் சார்ஜர்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சார்ஜருடைய எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒயர் வந்து விட்டுடும். உள்ளே இருக்கக்கூடிய அந்த கம்பிலாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும் நாளடைவில். ஸோ அதை யூஸ் பண்ணும்பொழுது ரொம்பவே பயமாக இருக்கும், ஷாக் அடிக்குமோ என்னமோன்னு சொல்லிட்டு. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நான் வந்து ஒரு ரோப் எடுத்திருக்கேன். அந்த ரோப்பை வந்து நான் எப்படி ரோல் பண்ணணும் அதே மாதிரி அந்த ஒயரை சுற்றி நீங்கள் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சார்ஜர் கேபிளுடைய அந்த பிஞ்சு போன போர்ஷனை பிளாஸ்டிக் கேப் யூஸ் பண்ணி எப்படி கவர் பண்ணுறது அப்படின்றத நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க நம்மளுடைய சேனல் பேஜில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரோல் பண்ணி முடிச்சுட்டேன். லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி அந்த யூ ஷேப்பில் இருக்குது பாருங்கள், அதனுடைய ஒரு முனையில் இந்த மாதிரி விட்டுட்டு அந்த கயிறை வந்து மேலேயும் கீழேயும் பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா டைட்டாக வந்து லாக் ஆகிடும். ஸோ உங்களுக்கு அந்த பிஞ்சு போன பகுதி தெரியவே தெரியாது, ஃபுல்லாக கவர் ஆகிடும். ஸோ இப்போ வந்து நீங்கள் பயப்படாமல் இந்த சார்ஜரை யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது, பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க சேனல் பேஜுக்கு போய் நம்மளுடைய வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குட்டி சைஸ் ஜூஸ் பாட்டில்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை குப்பையில் தூக்கி போட்டுறாதீங்க. இதை வந்து சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அந்த மூடியை வந்து கழட்டி எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலுடைய மூடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ப்னர் எடுத்திருக்கேன். அந்த ஷார்ப்னருடைய ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, நம்ம பென்சில் இன்செர்ட் பண்ணக்கூடிய அந்த ஹோல்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி நீங்கள் சர்க்கிள் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூடியில் சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சிசரை ஹீட் பண்ணிவிட்டு போட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஈஸியாக ஹோல்ஸ் வந்து கிடச்சிருங்க. பாருங்கள், நான் வந்து தேவையான அளவுக்கு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டு முடித்த பிறகு இப்போ நம்ம அந்த ஷார்ப்னரை இந்த மூடியோடைய உள் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி கூட ஒட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த ஷார்ப்னரை அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கரெக்டாக வந்து வச்சு ஃபிக்ஸ் பண்ணி ஒட்டி விட்டுருந்தாங்க அந்த மூடியில். பாருங்கள், உள்பக்கமாக இருக்க மாதிரி அந்த ஷார்ப்னரை வச்சு ஒட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்டிக் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இன்னும் கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணி ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன் அந்த ஷார்ப்னருடைய பேக் சைடில். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த மூடியை அந்த ஷார்ப்னரை வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டிலுக்கு உள்ளே இருக்க மாதிரி இன்செர்ட் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுற போகிறோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு சூப்பரான பென்சில்லாம் சீவக்கூடிய ஒரு ஆர்கனைசரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம பென்சில் சீவும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய அந்த குப்பை வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டிலுக்குள்ளவே வந்து ஸ்டோர் ஆகிடும். நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணி அந்த குப்பையெல்லாம் வெளியே கொட்டிட்டு மறுபடியும் இந்த மூடியை க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். குழந்தைங்களாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆசையாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பென்சிலை சீவி கீழெல்லாம் போடாமல் அழகாக வந்து இதுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி இதை வந்து டஸ்ட்பினில் கொட்டிக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ சேவ்னாலும் எல்லா குப்பையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டிலுக்குள்ளே தான் ஸ்டோர் ஆகும். பாட்டில் வந்து சின்ன சைஸாக இருந்தாலும் நம்மளுடைய பென்சில் சீவும்பொழுது கொஞ்சமாக தான் கிடைக்கும் இல்லைங்களா டஸ்ட்டு. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறையவே ஸ்டோர் பண்ணிக்க முடியும் இதில். ஸோ எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து நம்ம இதை ரிமூவ் பண்ணிடலாங்க இந்த டஸ்ட் எல்லாத்தையுமே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பாட்டில் தானே அப்படின்னு நம்ம குப்பையில் தூக்கி போடாமல் இந்த மாதிரி கூட ரீசைக்ளிங் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியுங்க. இதே மாதிரி நிறைய ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை வந்து பார்த்திங்கன்னா அவசரத்துக்கு இந்த பூண்டை உரிக்கிறது தாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு பூண்டுடைய தோலை வந்து ஈஸியாக எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. அந்த பூண்டை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேயோ இல்லை கண்ணாடி பாட்டில்லையோ போட்டு விட்டுட்டு டைட்டாக மூடி போட்டு நல்லா வந்து ஷேக் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஷேக் பண்ணால் தோல் உரியாது. கொஞ்சம் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ஷேக் பண்ணணும். நீங்கள் எடுக்கிற பூண்டுடைய குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பூண்டை போட்டு நம்ம ஒரே டைமில் இந்த மாதிரி ஷேக் பண்ணும்போது எல்லா பூண்டுடைய தோலுமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகிட்டு இருக்கும். பாருங்கள், நான் வந்து ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி காமிக்கிறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல் வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. ஏதோ ஒன்று ரெண்டு பூண்டில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல் ரிமூவ் ஆகாமல் இருந்துச்சு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் அந்த பூண்டில் அந்த தோல் ஒட்டி இருக்கும். லைட்டாக நீங்கள் உரிச்சிங்கன்னா போதும் வந்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்கு தேவையான பூண்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே இந்த மாதிரி ஷேக் பண்ணி உரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்க. மாதிரி பிளாஸ்டிக் மூடியை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த பிளாஸ்டிக் மூடியுடைய ஒரு சைடில், அதாவது ஃப்ரண்ட் சைடில் இந்த மாதிரி டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிடுங்க. இப்போ நம்ம அந்த பிளாஸ்டிக் மூடியை அழகாக வந்து உங்களுக்கு தேவையான இடத்துல கிச்சனில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுடைய குக்கர் கேஸ்கெட்ஸை இந்த மாதிரி அழகாக அதில் ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம குக்கர் கேஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்பவே தலைவலியாக இருக்குங்க. எங்கே வச்சாலும் கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அழகாக ஒரு பிளாஸ்டிக் மூடி இருந்தால் போதும். அழகாக வாலில் அந்த பிளாஸ்டிக் மூடியை டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுட்டு அதில் நீங்கள் ஒன்றுலேருந்து ரெண்டு குக்கர் கேஸ்கெட்ஸை அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கவும் நீட்டாக இருக்கும், யூஸ் பண்ணவும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த டாயோடைய இன்னொரு போர்ஷனை நம்ம கழட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை தான் எடுத்திருக்கேன். இது கூட ஒரே ஒரு பிளாஸ்டிக் மூடி எடுத்துக்கோங்க. அந்த மூடியை வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து க்ளூ அப்ளை பண்ணி சென்டரில் வந்து ஒட்டி விட்டுருங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் ஒட்டியிருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம உள்பக்கமாக திருப்பி வச்சு ஒரு பென் ஸ்டாண்ட் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சுங்க. பாருங்கள், இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் நாலு ஃபெவிகால் பாட்டில்ஸ் வந்து வச்சுருக்கேன். நாலு சிசர் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நாலு ஃபெவிகால் பாட்டில் வச்சுட்டேன் பாருங்கள். இது கூடவே ஒரு ஸ்டாப்லரும் கூட நான் வச்சுருக்கேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா மூணு சிசர் வந்து வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸை வந்து இதுக்குள்ளே வச்சு நம்மளால் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் இந்த ஆர்கனைசர். உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஒரு பக்கமாக சாயவே சாயாது. பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபெவிகால் பாட்டில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இனிமேல் குழந்தைங்களுடைய டாய்ஸ் வந்து உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா தூக்கி குப்பையில் போடாதீங்க. இந்த மாதிரி கூட நம்ம அழகாக ரீசைக்கிளிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ் உங்களுக்கு. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.